அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து கிளெய்சன் ஸ்கிமிட் குறுக்க வினை அப்படிங்கிற ஒரு பெயர் வினையை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு வினை இது. இந்த வினையில் பென்சால்டிஹைடு ஒரு அலிஃபேட்டிக் ஆல்டிஹைட் கூடயோ அல்லது கீட்டோன் கூடயோ, முக்கியமாக மெத்தில் கீட்டோன் கூடயோ வினை புரிகிற வினை தான் கிளெய்சன் ஸ்கிமிட் குறுக்க வினை. இந்த வினை பார்த்தீங்கன்னா நீர்த்த காரக்கரைசல் முன்னிலையில் தான் நடக்குது. இப்போ நீர்த்த காரம்னா டைல்யூட், காரத்துக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு. இங்கே விளைபொருளாக கிடைக்கிற சேர்மம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டா நிறைவுறாத கார்பனைல் சேர்மம். இப்போது இது ஏன் ஆல்ஃபா, ஏன் பீட்டா, ஏன் நிறைவுறாத, ஏன் கார்பனைல், இப்போ ஈக்குவேஷன் எழுதுனா நமக்கு புரிஞ்சிடும். இந்த வினையில் பென்சால்டிஹைட் கூட வினை புரிகிற ஆல்டிஹைட் அல்லது கீட்டோனுக்கு ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கணும் கண்டிப்பாக, சரியா? இப்போ பென்சால்டிஹைடோட ஃபார்முலா எழுத போகிறேன் நான். நம்ம இந்த ஃபார்முலாவை ஸ்ட்ரெயிட்டாக எழுதலாம், சைடில் எழுதலாம், பக்கவாட்டில் எழுதலாம், எப்படி வேணால் எழுதலாம். ஆனால் எப்படி எழுதுகிறோம் அப்படிங்கிறது எதை பொறுத்ததுன்னா அந்த வினையில் எப்படி அவங்க வினை புரியுறாங்க. இப்போ ஆக்சுவலாக இந்த பென்சால்டிஹைடும் அஸ்டால்டிஹைடும் இங்கே எப்படி வினை புரியுதுன்னா ஹெச் டூ ஓ இவங்க வினை புரியிறப்ப வெளியில் போவாங்க. அப்போ அந்த ஓ யார்கிட்ட இருந்து இருக்கும்னா கண்டிப்பாக பென்சால்டிஹைட்லேருந்து. அதனால் பென்சால்டிஹைடோட ஃபார்முலாவை ஓவை இந்த பக்கம் நீட்டி விட்டு எழுதுகிறோம். அப்போ C six H five C H O மீதியே இப்படி எழுதிடுறோம். புரியுதா உங்களுக்கு? நீர் போக போது அப்போ ஓ வேணும், அந்த ஓ பென்சால்டிஹைடில் இருக்கிற ஓ, அப்போ பென்சால்டிஹைடில் இருக்கிற ஓவை நம்ம இப்படி நீட்டி எழுதிடணும். ப்ளஸ் யார் கூட வினை புரியுது? அசிட்டால்டிஹைட் கூட. அசிட்டால்டிஹைடோட ஃபார்முலா என்னது நமக்கு தெரியும், சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ. இப்போ நீர் போகணும், இந்த ஓவும் இந்த அசிட்டால்டிஹைடில் இருக்கிற ரெண்டு ஆல்ஃபா ஹைட்ரஜனும். அப்போது இந்த சிஹெச்ஓ இதில் ஈடுபட போகிறது கிடையாது, அப்படியே நம்ம போட்டுற போகிறோம். இந்த சிஹெச் த்ரீல இருக்கிற ரெண்டு ஹெச் போகணும், கரெக்டாக? அதனால் அந்த ரெண்டு ஹெச்சை தனியாக போட்டுக்கிறோம். So that H two O போகும் அப்படின்றத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ சிஹெச் த்ரீல ஹெச் டூ போச்சுன்னா மிச்சம் யார் இருப்பா? சிஹெச். அவரை நீங்கள் சாதாரணமாக போட்டுடலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க, ஹெச் டூ ஓ வெளியில் போயிடும். இந்த வினை யாரோட முன்னிலையில் நடக்குது? நீர்த்த என்ஏஓஹெச் முன்னிலையில் நடக்குது, கரெக்டா? இப்போ ஹெச் டூ ஓ போயிடுச்சா, அப்படியே ஜஸ்ட் கனெக்ட் பண்ணிவிடுங்க. ப்ராடக்ட் அதுதான் விளைபொருள் C six H five C H double bond எழுதிட்டேன்னா ஓ எடுத்துடணும், ப்ளஸ் எடுத்துடணும், ஹெச் டூ எடுத்துடணும், சிஹெச் சி. இந்த சிஹெச்ஓவை நான் பிரித்து எழுதுறேன்.
பிரித்து எழுதலாம். பிரிக்காமல் நீங்கள் அப்படியேவும் எழுதலாம். இந்த சேர்மத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்னமால்டிஹைட். சின்னமால்டிஹைட். இது ஒரு நிறைவுறா, டபுள் பாண்ட் இருக்குது பாருங்கள், நிறைவுறா ஆல்டிஹைட். ஏன் ஆல்டிஹைட்? சிஹெச்ஓ இருக்குது பாருங்கள். இது ஒரு அரோமேட்டிக் நிறைவுறாத நிறைவுறாத அரோமேட்டிக் ஆல்டிஹைட். ஏன் aromatic? C six H five இருக்குது. ஏன் நிறைவுறாத? டபுள் பாண்ட் இருக்குது. ஏன் ஆல்டிஹைட்? சிஹெச்ஓ தொகுதி இருக்குது. இப்போ இதை ஆல்ஃபா பீட்டா நிறைவுறாத கார்பனைல் சேர்மம். சிஓ இருக்கா, அதனால கார்பனைல் சேர்மம். இதுதான் ஃபங்க்ஷனல் குரூப், வினைச்செயல் தொகுதி. அப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் ஆல்ஃபா கார்பன், அதுக்கும் பக்கத்தில் இருக்க கார்பன் பீட்டா கார்பன். ஆல்ஃபாலையும் பீட்டாலையும் டபுள் பாண்ட் இருக்குது, நிறைவுறாத. அதனால தான் ஆல்ஃபா பீட்டா நிறைவுறாத கார்பனைல் சேர்மம். புரியுதா உங்களுக்கு? அடுத்தது பென்சால்டிஹைடும் அசிட்டோனும் வினை புரியறதுக்கு சமன்பாடு எழுத போகிறோம். பென்சால்டிஹைட் திரும்பவும் நம்ம இதே மாதிரி எழுதிடும். C six H five C H double bond O. இப்போது அசிட்டோனோட ஃபார்முலாவை எழுதணும். அசிட்டோன்னா யார்? ப்ரொப்பனோன். மூணு கார்பன் இருக்கும், கீட்டோன் இருக்கும். இப்போது இங்கேயும் ஹெச் டூ ஓ தான் போக போகுது. அதனால் அசிட்டோனில் இருக்கிற ஹெச் டூவை நான் பிரித்து எழுதிட்டேன். இப்போது C H C double bond O C H three. ஒன்றும் இல்லை, அசிட்டோனில் இங்கே சிஹெச் த்ரீ இருக்கும். நீர் போக போது அப்போ ஹெச் டூ வேணும். அந்த ஹெச் டூவை மட்டும் தனியாக போட்டுக்கிட்டோம். இப்போ மிச்சம் சிஹெச் தானே அங்கே இருக்கும். அந்த சிஹெச்சை இங்கே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ஹெச் டூஓ போயிடுது. இந்த வினை நீர்த்த என்ஏஓஹெச் முன்னாடி நடக்குது. அப்போ இதை அப்படியே எடுத்துடுறீங்க, ஓ எடுத்துடுறீங்க, ஹெச் டூ எடுத்துடுறீங்க, ப்ளஸ் எடுத்துடுறீங்க, ஜஸ்ட் அப்படியே கனெக்ட் பண்ணி போடுறீங்க. C six H five C H double bond வந்துச்சா? நிறைவுறாத C H C O C H three. இப்போ பாருங்கள், இது கீட்டோன், இதுதானே வினைச்செயல் தொகுதி. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் ஆல்ஃபாவா, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் பீட்டாவா? ஆல்ஃபாலையும் பீட்டாலையும் டபுள் பாண்ட் இருக்கா? அப்போ இது ஒரு ஆல்ஃபா பீட்டா நிறைவுறாத கார்பனைல் சேர்மம். இவரோட பேர் என்ன? இந்த C six H five C H அப்படிங்கிற தொகுதிக்கு பென்சால் அப்படின்னு பேர், ரைட்டா? ஸோ அசிட்டோனில் கனெக்ட் ஆயிருக்கு, அதனால அவரோட பேர் பென்சால் அசிட்டோன். பென்சால் அசிட்டோன். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, பென்சைலிடீன் அசிட்டோன். சரியா? ஸோ இதுதான் கிளெய்சன் ஸ்கிமிட் குறுக்க வினை, மிக மிக முக்கியமான பெயர் வினை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.